வணக்கம். Narpavi Kalvi channel 12ஆம் வகுப்பு இயல் 2 பிறகொரு நாள் கோடை அப்படின்றத ஆசிரியர் ஐயப்ப மாதவன். மாறுபட்ட இரண்டு இணைகின்ற போது புது அழகு புலப்படுகிறது. பகலும் இரவும் சந்திக்கும் அந்தி வேளை, அந்தி அழகும் கரையும் கடலும் சேரும் ஓரம் அழகு, மலையினூடே வெயில் வரும் வேளை வெளிப்படும் அழகுகள் பார்க்க திகட்டாதவை. நீரில் நனைந்து வெயிலில் காயும் நகரத்தில் பளபளக்கும் மரக்கிளைகள் சொட்டும் நீர்த்துளிகளும் வெயில் கண்டு மகிழ்ந்த பறவைகளின் இசைப்பும் நெஞ்சில் தடமாய் வழிகின்றன. வெயில் கண்டு மகிழ்ந்தாலும் மீண்டும் மழைக்காக நெஞ்சம் ஏங்கத்தான் செய்கிறது. நம்ம வெயில் அதிகமாக இருந்ததுன்னா குளிர் மழை வேணும்னு சொல்கிறோம். மழை அதிகமாக இருந்தால் வெயில் வேணும்னு சொல்கிறோம். அப்போ நமக்கு ரெண்டையும் ஏங்கி நம்மளுடைய மனம் வந்து தவிக்கிறது. இப்போ இந்த பாடலில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆசிரியர் யார் அப்படின்னா ஐயப்ப மாதவன் கவிதைகள் தொகுப்பில் இருந்து தான் நமக்கு இது கொடுக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையைச் சேர்ந்தவர் கவிஞர் ஐயப்ப மாதவன். இவர் வந்து இதழியல் துறை, திரைத்துறை சார்ந்து இயங்கி வருபவர். இன்று என்ற கவிதை குறும்படத்தையும் மழைக்கு பிறகும் மழை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி முதலான கவிதை நூல்களையும் வெளியிட்டுள்ளார் இவர். சூரியன் ஒளிக்கதிர்கள் என்னும் தன் உதடுகளை குவித்து நீர்நிலைகளில் இருந்து நீரை உறிஞ்சி ஆவியாக்கி மேலே எழும்பச் செய்யுது. மழையால் வந்து கட்டிடங்கள் சுவர்கள் மீது முத்து முத்தாய் நீர் வந்து திகழ்ந்து, இப்போ சூரியனின் தோற்றமும் முத்து முத்தாய் தோன்றி அழகு கோலம் அழிந்து விட்டதே என்னும் வருத்தம் தோய்கிறது அப்படின்னு ஐயப்ப மாதவன் சொல்லியிருக்காங்க. காற்று அடிச்சதுன்னா கிளைகள் அசைகின்றன. அப்போது மரங்கள் மீது இருந்த மழைநீர் சொட்டுக்கள் வந்து வடியச் செய்யுது. மழையால் பறவைகள் வந்து குளிரால் வாடி குரலை ஒடுக்கி நடுங்குகிறது. சூரியன் வெளிப்பட்டதும் கடகடவென ஒளி எழுப்பி உற்சாகத்தை வெளிப்படுத்துது. மக்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, மழை ஒன்றை பற்றி மட்டுமே எண்ணிக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தாங்க. சூரியன் வெளிப்பட்டதும் அதை பற்றி பேசுவதிலிருந்து விடுபட்டது. வீட்டுச் சுவரில் செங்குத்தாய் மழைநீர் வழிந்தோடியது. இந்த இனிய காட்சி கவிஞர் தம் இதயத்தில் வழியை விட்டு கொண்டிருப்பதாக சொன்னார். கவிஞர் மழை பொழியும் போது தம் கைகளை நீட்டி குளிர் பொருந்திய மழை துளிகளை வந்து ஏற்றுக்கொள்கிறார். தம் நரம்பு என்னும் வீணையை மீட்டி இனிமை தோன்ற செய்கின்றன என்கிறார் கவிஞர். இந்த மாதிரி கவிஞர் அழகாக பிறகொரு நாள் கோடை அப்படின்ற தலைப்பில் நமக்கு வந்து அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.
நன்றி.